அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். திரிகடுகம் செய்யுள் எழுபத்தி எட்டு. நல்ல தவமுடையவர்கள் செய்ய செய்யக்கூடிய செயல்கள் என்ன என்பதை சொல்லுகிற செய்யுள். தூய்மை உடைமை துணிவு ஆம், தொழில் அகற்று வாய்மை உடைமை வனப்பு ஆகும், தீமை மனத்தினும் வாயினும் சொல்லாமை மூன்றும் தவத்தின் தருக்கினார் கோள். தூய்மை உடையவராய், உண்மை உடையவராய், தீமையை தருவதை நினைவிலும் இல்லாதவராய் இருப்பதுதான் தவம் மேற்கொள்ள வேண்டும் என்று நினைப்பவருடைய கொள்கையாக இருக்கும் என்று சொல்கிறார். திரிகரண சுத்தி என்று சொல்லுவார்கள். உடலால், உள்ளத்தால், வாயால். உடல் தூய்மையோடு இருப்பது, உள்ளத்தை தூய்மையாக வைத்துக் கொள்வது, வாயில் நல்ல வார்த்தைகளையே பேசுவது என்பது திரிகரண சுத்தி என்று ஆகும். அதைத்தான் இந்த செய்யுளிலே அவர் சொல்லுகிறார். தூய்மை உடைமை துணிவு ஆம், தொழிலகற்று வாய்மை உடைமை வனப்பு ஆகும், தீமை மனதினும் வாயினும் சொல்லாமை மூன்றும் தவத்தின் தருக்கினார் கோள். மெய், வாய், உடலால், உள்ளத்தால், வாக்கால் தீங்கு செய்யாமல் எவன் ஒருவன் இருக்கிறானோ அவனே தவம் மேற்கொள்ள தக்கவனாகவும் தவத்தை மேற்கொள்ளுவருடைய கொள்கையாகவும் அதை எடுப்பார்கள் என்று சொன்ன செய்யுள். நன்றி, வணக்கம்.